வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 28ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான ஆசிரியர்கள் மற்றும் கல்வி சார்ந்த தரப்பினரால் எழுப்பப்பட்ட முக்கிய கேள்விகளுக்கு அரசாங்கம் மௌனம் காப்பது குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த பிரச்சினைகளுக்கு உடனடியாக பதிலளித்து தீர்வு காணுமாறு அதிகாரிகளை குறித்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறியதாவது: தொழிற்சங்கங்கள் இந்த மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்துவதில் உள்ள குறைபாடுகள் மற்றும் சிக்கல்களை மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டிய போதும் அதற்கு பதிலளிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் இந்த பிரச்சனைகளை கேட்டுக்கொண்டது போல் நடித்துவிட்டு தற்பொழுது 9 மாகாணங்களுக்கு காண்பிக்கப்பட்ட அதே திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த முயற்சிக்கிறது. அத்துடன் மறுசீரமைப்புகள் பல சிக்கல்களை ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டிய அவர், புதிய பாடத்திட்டத்தின் கீழ் 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நடத்தப்படும் கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சி பட்டறைகளுக்கு கட்டணம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் கல்வி அமைச்சு கூறியிருந்த போதிலும் அத்தகைய கட்டணம் எதுவும் இதுவரையில் செலுத்தப்படவில்லை என்றும் குறிப்பிட்டார். போதைப் பொருட்களை ஒழிக்க காவல்துறை நடவடிக்கை மட்டும் போதாது என்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் விற்பனையையும் பாவனையையும் தடுக்க கிராம மட்டத்தில் சமூகங்கள் சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சில் சிவில் சமூக தலைவர்களுடன் நடந்த கலந்துரையாடலின் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். போதைப் பொருள் ஒழிப்புக்கு கிராம மக்களின் ஈடுபாடு மிக அவசியம் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் உயிருக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் அரசியல் காரணங்களால் அல்ல என காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள நபர்களுடனான அவரது தொடர்புகளே இதற்கு காரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆரம்ப விசாரணையில் இந்த அச்சுறுத்தல்கள் அத்தகைய தொடர்புகளுடன் தொடர்புடையவை என்பது தெரிய வந்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்காலிக காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை அதிபர் உறுதிப்படுத்தினார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது, ஆனால் அது அரசியல் நோக்கத்துடன் கூடிய பிரச்சனை அல்ல. பாதாள உலக மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய நபர்களுடன் அவரது கடந்த கால கொடுக்கல் வாங்கல்களே என புலனாய்வு அறிக்கைகள் சுட்டிக்காட்டுவதாக காவல்துறை அதிபர் கூறினார். மேலும் ஜெகத் விதானவின் கோரிக்கையை தொடர்ந்து அவரது பாதுகாப்புக்காக 2 காவல்துறை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி அச்சுறுத்தலின் மூலத்தை உறுதிப்படுத்தவும் இதில் ஈடுபட்டுள்ள நபர்களை அடையாளம் காணவும் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 18 மாவட்டங்களில் 7,944 குடும்பங்களைச் சேர்ந்த 31,623 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இதுவரையான காலப்பகுதியில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் 5 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடனும் பகுதியளவில் 847 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு ஒரு முறையான திட்டத்தை வைத்திருக்க வேண்டும் என தேசிய நுகர்வோர் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் அரிசி, மரக்கறிகள், சீனி, பருப்பு மற்றும் மா போன்ற அத்தியாவசிய பொருட்களை அடையாளம் கண்டு பண்டிகை காலம் முழுவதிலும் அவற்றின் விலைகள் நிலையாக இருப்பதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறினார். மேலும் கூறுகையில், ஏற்கனவே குறித்த பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன. பண்டிகை காலத்திற்காக வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு எந்த திட்டத்தையும் வைத்திருப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர்கள் உடனடியாக திட்டம் ஒன்றை தயாரிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் மத்திய கிழக்கு போன்ற வெளிநாடுகளுக்கு தொழில் நிமித்தம் செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகள் மீழ்ச்சியடைந்துள்ள நிலையில் இந்த எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25,873 பேரும் பிப்ரவரி மாதம் 22,271 பேரும் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். அத்துடன் மார்ச் மாதம் 21,552 பேரும் ஏப்ரல் மாதம் 22,011 பேரும் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு பயணித்துள்ளன. இந்த பின்னணியில் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு செல்வோரின் எண்ணிக்கை 5% குறைவடைந்து மொத்தமாக 1,43,037 பதிவு செய்யப்பட்டதாக மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கு விடுக்கப்பட்டுள்ள உயிர் அச்சுறுத்தல் மற்றும் அவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு குறித்து காவல்துறை மா அதிபர் வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக பிரிவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. காவல்துறை மா அதிபரின் அறிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான அச்சுறுத்தல்கள் தனிப்பட்ட முறையில் வெளிப்பட்ட சட்டவிரோத செயல்களின் காரணமாகவே அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம் என்றும் மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி இதனை வன்மையாக கண்டித்துள்ளதுடனும் இது பொதுமக்கள் சேவையில் ஈடுபட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு செய்யப்படும் அவமதிப்பாகும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அச்சுறுத்தலுக்கான உண்மையான காரணம் என்ன என்பதனை தெளிவாக அறிவிப்பது காவல்துறை அதிபரின் பொறுப்பாகும். அவ்வாறு இல்லாமல் மறைமுகமாக அறிக்கை வெளியிடுவது கண்டனத்துக்குரியது. இந்த அறிக்கை முறைப்பாட்டாளரையும் பாதிக்கப்பட்டவர்களையும் குற்றவாளியாக மாற்றும் முயற்சி என்பதனை ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் பிரச்சார திட்டத்திற்கு ஏற்ப காவல்துறை அதிபரின் அறிக்கைகள் வெளியாவது நாட்டின் சுதந்திரமான காவல்துறை இருப்பதையே கேள்விக்குறியாக்குகிறது. சுயாதீன காவல்துறை ஆணைக்குழுவின் அதிகாரங்களை பயன்படுத்தும் காவல்துறை அதிபர் நினைத்தபடி அறிக்கைகளை வெளியிட்டு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் நாட்டை அடக்குமுறை காவல்துறை அதிகார இருளில் நிழலாகவே ஐக்கிய மக்கள் சக்தியை காண்பதாக தெரிவித்துள்ளது. இந்த ஆபத்து குறித்து அனைத்து ஜனநாயக அரசியல் கட்சிகளும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். சந்தேக நபர்களை கைது செய்வதனை ஒரு ஊடக சந்திப்பாக மாற்றும் காவல்துறை நடவடிக்கையானது உண்மையான பிரச்சினைகளை மூடிமறைக்கும் ஒரு குறுகிய அரசியல் நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதியாகும். இந்த நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதியாகவே நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் பாதுகாப்பு குறித்து முடிவை சிறுமைப்படுத்த முயற்சிப்பதாகவும் அதற்கு எதிராக எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கப்படும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தி விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். சென்னைக்கு கிழக்கே சுமார் 440 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மோந்தா புயல் மணிக்கு 17 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. வங்களா விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பிராந்தியங்களை பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை குறித்த கடற்பிராந்தியங்களில் கடற்தொழிலில் ஈடுபட வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்களா விரிகுடா மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் ஏற்பட்ட ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து மோந்தா என்ற புயலாக தீவிரமடைந்துள்ளது. 26ஆம் தேதி 11:30 மணிக்கு தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் முல்லைத்தீவிலிருந்து வடகிழக்கே சுமார் 610 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்நிலையில் தற்பொழுது வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து 28ஆம் தேதி காலை ஒரு புயலாக மேலும் தீவிரமடைந்து இன்று மாலை அல்லது இரவு ஆந்திரா பிரதேச கடற்கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்திய பாலிவுட் நடிகர் சல்மான் கான் அண்மையில் சவுதி அரேபியாவில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பலூசிஸ்தான் குறித்து பேசிய கருத்துக்கள் காரணமாக பாகிஸ்தானில் பெரும் சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. இதன் விளைவாக பாகிஸ்தான் அரசு அவரை பயங்கரவாதிகள் பட்டியலில் சேர்த்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் அந்த நிகழ்ச்சியில் பேசியதாவது, ஒரு ஹிந்தி திரைப்படத்தை சவுதி அரேபியாவில் வெளியிட்டால் அது ஒரு சூப்பர் ஹிட் ஆகும். தமிழ், தெலுங்கு அல்லது மலையாள திரைப்படத்தை உருவாக்கினால் அது பல நூறு கோடிகளை சம்பாதிக்கும். ஏனெனில் பல நாட்டை சேர்ந்தவர்கள் இங்கு வந்துள்ளனர். இங்கு பலஸ்தீனை சேர்ந்தவர்களும் உள்ளனர், ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்களும் உள்ளனர், பாகிஸ்தானை சேர்ந்தவர்களும் உள்ளனர். அனைவரும் இங்கு வேலை செய்கிறார்கள் என பேசியிருந்தார். சல்மான் கானின் இந்த பேச்சால் கோபமடைந்த பாகிஸ்தான் அவரை பயங்கரவாதிகள் பட்டியலில் 4வது அட்டவணையில் சேர்த்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனினும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.